அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். மீண்டும் பாத பூஜை செய்த udhayanidhistalin அவர்கள். ஐயோ, மீண்டும் மீண்டுமா? ஆமாங்க, ஏற்கனவே சனாதனத்தை பற்றியும் பார்ப்பனர்களை பற்றியும் மிக கடுமையாக பேசிவிட்டதால் udhayanidhistalin அவர்களுக்கு பிராமண தோஷம் வந்துவிட்டது. அந்த தோஷத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக 3 பார்ப்பனர்களை அழைத்து அவங்களுக்கு பாத பூஜை செய்து அவங்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு அம்மையார் துர்கா ஸ்டாலின் கிட்ட ஒரு ஜோசியர் சொல்லிட்டாருங்க. இதுக்காக 3 ஜீயர்களை வரவழைத்து அவங்களுக்கு பாத பூஜை செஞ்சு தன்னுடைய தோஷத்தை போக்கிக்கிட்டாரு udhayanidhistalin அவர்கள் அப்படிங்கிற செய்தி ஊர் முழுக்க தீயா பரவிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல மறுபடியும் ஒரு பாத பூஜையை செஞ்சிருக்கிறாரு udhayanidhistalin அவர்கள். என்னப்பா சொல்ற, எப்ப நடந்துச்சு அப்படின்னு கேக்குறீங்களா? நேத்து தான். நேற்றைக்கு நடந்த இந்த செய்தியை மூடி மறைக்கிறதுக்காகத்தான் ilayaraja விஷயத்தை பூதாகரமாக்கி மக்களோட கவனத்தை அதை நோக்கி திசை திருப்பி மக்கள் எல்லோரையும் அதை பத்தி பேச வச்சு இந்த பாத பூஜை விஷயத்தை மொத்தமா மூடி மறைச்சிட்டாங்க இந்த திராவிடர்கள். சரிப்பா, அந்த பாத பூஜை எங்க நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, யார் யாரெல்லாம் அதுல கலந்துகிட்டாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ilayaraja விஷயத்துல உண்மையாகவே என்ன நடந்தது அப்படிங்கறத கொஞ்சம் நாம விரிவா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா இந்த விஷயத்துக்கும் இந்த பாத பூஜை விஷயத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த இடத்துல என்ன நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரிய வரும். இந்த திராவிடர்கள் எவ்வளவு பெரிய தில்லாலங்கடிகள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெளிவா புரிய வரும். சரி, ஓகே. நேற்றைக்கு இசைஞானி ilayaraja அவர்களுக்கு உண்மையாகவே என்ன நடந்துச்சு? thiruvilliputhur ஆண்டாள் கோவில்ல ilayaraja அவர்கள் இசையமைத்த திவ்ய பாசுர இசை கச்சேரி நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சிக்காக சிறப்பு அழைப்பாளராக நம்முடைய இசை ஞானி இசை கடவுள் ilayaraja அவர்கள் அழைக்கப்பட்டார். சிறப்பு அழைப்பாளர் இல்லையா, அவருக்காக சிறப்பான ஒரு பூஜை ஏற்பாடுகள் அந்த கோவில்ல செய்யப்பட்டது. அவரும் அதை ஏத்துக்கிட்டு சாமியை பார்க்க போயிருக்கிறாரு. அதாவது சாமி தரிசனம் செய்ய போயிருக்கிறாரு. போனவரு அப்படியே வேகமா நடந்து கருவறைக்கு முன்னாடி இருக்கிற அர்த்த மண்டபம் வரைக்கும் போயிட்டாரு. உடனே சுதாரிச்ச அர்ச்சகர்கள் நீங்க எல்லாம் இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரை வெளியே அனுப்பிட்டாங்க. இது இசைஞானி இளையராஜாவிற்கு நடந்த மிகப்பெரிய அவமதிப்பு அப்படிங்கறதுல நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லவே இல்லை. இதை நாம வன்மையா கண்டிக்கிறோம். ஆனா இந்த விஷயத்துல ஒன்ன நாம தெளிவுபடுத்திக்கணும். அது என்ன அப்படின்னா, இப்படிப்பட்ட அவமதிப்பு இசைஞானி இளையராஜாவுக்கு மட்டும்தான் நடந்திருக்கா, அவருக்கு மட்டும்தான் நடக்குமா அப்படின்னு கேட்டா அதான் கிடையாது.
நாளைக்கு நம்மள யாருக்கு வேணும்னாலும் இந்த அவமதிப்பு கிடைக்கும். ஏன் அப்படின்னா பல நூறு ஆண்டுகளாக தமிழர்கள் கட்டிய கோவில் கருவறை என்பது ஆரிய பார்ப்பனர்களின் ஆதிக்கத்தில் இருக்கு, அவங்களோட கைப்பிடிக்குள்ள இருக்கு. அந்த ஆதிக்கத்தை உடைக்கணும், அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகணும் அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு நூற்றாண்டுகளாக பல மக்கள் போராட்டங்களும் பல சட்ட போராட்டங்களும் நடந்துகிட்டே இருக்கு. இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்ப இத பத்தி கேட்டா ஆரிய பார்ப்பனர்கள் என்ன சொல்லுவாங்க? ஏங்க, இதுதான் எங்களோட நம்பிக்கை, இந்தந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் அர்ச்சகர் ஆகணும் அப்படின்னு எங்களோட சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு, எங்களோட சம்பிரதாயமே அதுதான், ஆகமத்துல இப்படிதான் சொல்லியிருக்கு, வேதத்துல அப்படிதான் சொல்லியிருக்கு அப்படின்னு பழைய பாட்டையே பழைய பல்லவியில தேஞ்சி போன மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால இந்த கருவறை தீண்டாமை என்பது இளையராஜாவுக்கு மட்டும் கிடையாது, நம்ம எல்லாருக்கும் நடக்கும், நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப இந்த விஷயத்தை பத்தி வாய்க்கிழிய பேசிய திராவிடர்கள் என்னைக்காவது கோவிலுக்குள்ள இருக்கிற வர்க்க தீண்டாமைய பத்தி பேசி இருக்கிறாங்களா? இந்த இடத்துக்கு தொடர்பே இல்லை அப்படின்னாலும் நான் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சுட்டி காட்டுறேன். கோவிலுக்குள்ள சாதிய படிநிலைகள், சாதிய தீண்டாமைகள் இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், சரியா? வர்க்க படிநிலை, வர்க்க தீண்டாமை இருக்கு அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அது என்னப்பா அது வர்க்க தீண்டாமை அப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணும் இல்ல, உங்ககிட்ட காசே இல்ல, நீங்க ஒரு ஏழை அப்படின்னா கோவில் கருவறையில் இருக்கின்ற கடவுளை 20-30 மீட்டர் தள்ளி நின்னுதான் உங்களால பார்க்க முடியும். அதுவே உங்ககிட்ட கொஞ்சம் காசு இருந்தது அப்படின்னு வைங்க, 100 ரூபாய் கொடுத்து சிறப்பு அர்ச்சனை டிக்கெட்டை வாங்கி கடவுளை கொஞ்சம் பக்கத்துல போய் பார்க்கலாம். அதுவே உங்ககிட்ட ஆயிரக்கணக்கில் பணம் இருந்தா நீங்க சிறப்பு அர்ச்சனை ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சு கடவுளுக்கு ரொம்ப பக்கத்திலேயே போய் குடும்பத்தோட உட்கார்ந்து அபிஷேகம், ஆராதனை, பூஜை, புனஸ்காரம், அலங்கரிப்பு எல்லாத்தையும் நீங்க கண் குளிர கண்டு ரசிக்கலாம். இன்னும் உங்ககிட்ட கோடி கணக்கில் பணம் இருந்தது அப்படின்னு வைங்க, நீங்க அந்த கடவுளையே விலைக்கு வாங்கலாம், அந்த சிலையவே திருடி உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. இதுக்கு பேரு தான் வர்க்க படிநிலை, வர்க்க தீண்டாமை. இப்ப கடந்த 70 ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற திராவிடர்கள் அறநிலையத்துறையை தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறாங்க. அவங்க நினைச்சிருந்தா இந்த வர்க்க தீண்டாமைய என்னைக்கோ ஒழிச்சிருக்க முடியும். கடவுள் முன்னாடி எல்லாரும் சமந்தான். அது என்ன காசு இருக்கிறவன் கிட்டத்திலையும் காசு இல்லாதவன் தூரத்துல நின்னும் கடவுளை பாக்குறது? போ, எல்லாருக்கும் ஒரே வழிபாட்டு முறை தான், எல்லாருக்கும் ஒரே அர்ச்சனை தான், எல்லாரும் வரிசையில வந்து கடவுளை பாருங்க அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இருக்க முடியுமா முடியாதா? முடியும்ல. ஏன் செய்யல?
ஏன்னா நோக்கம் கிடையாது, சும்மா அறநிலையத்துறைய கையில வச்சுக்கிட்டு பம்மாத்து காட்ட வேண்டியது. நாங்க வந்து அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக போராடிக்கிட்டு இருக்கிறோம், நாங்க தான் இந்த சட்டத்தை எல்லாம் கொண்டு வந்தோம் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப இவங்களும் பேசிக்கிட்டே இருப்பாங்க, தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி. சரி, ஓகே, நாம இந்த விஷயத்துக்கு திரும்பவும் வரலாம். இப்ப நேற்று முழுக்க இளையராஜாவிற்கு நடந்த இந்த தீண்டாமை கொடுமையை கண்டித்து பேசிய திராவிடர்கள், அவங்கள விடுங்க, நாமளும் பேசுறோம், ஏன் நானும் பேசினேன், நாம எல்லாருமே கண்டிச்சோம். நம்முடைய இசை கடவுளுக்கு இப்படி ஒரு அவமதிப்பு நடந்திருக்க கூடாது அப்படின்னு எல்லாருமே பேசணும். ஆனா அவருக்காக பேச வந்த எல்லாரையுமே இசைஞானி ilayaraja அவர்கள் முட்டாளாக்கிட்டாரு. நேற்றைக்கு இது தொடர்பா ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு பாருங்க. எந்த இடத்திலும் நான் என்னுடைய சுயமரியாதை தன்மானத்தை விட்டு கொடுத்தது கிடையாது, விட்டு கொடுக்கவும் இல்லை. நடக்காத செய்தியை நடந்ததாக சொல்கிறார்கள், ரசிகர்களும் மக்களும் அதை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவருக்காக பேச வந்தவங்களோட முகத்துல ஒரு கைப்பிடி கரிய அள்ளி அப்படியே அப்பிட்டு போயிட்டாரு. அதாவது நம்ம இசைஞானி இசையில மட்டும்தான் ஞானியா இருக்கிறாரு, அரசியல் விஷயத்துல அந்த அளவுக்கு அவருக்கு போதிய அறிவில்லை. சரி, அவரை விடுங்க, இசைஞானிக்கு போதிய அரசியல் அறிவு இல்லை. இந்த திராவிடர்களுக்கு என்ன கேடு வந்துச்சு? இசைஞானி ilayaraja அவர்களை ஏன் நாங்க அர்த்த மண்டபத்துக்கு உள்ள விடல அப்படின்னு சொல்லி கோவில் அர்ச்சகர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. அதே விளக்கத்தை தூக்கிட்டு வந்து நேற்று அறநிலையத்துறை சார்பாக ஒரு அறிக்கையா வெளியிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. என்ன தெரியுமா? இதுதான் இந்த கோவிலோட சம்பிரதாயம். ஆகம விதிப்படி இயங்குகின்ற இந்த கோவிலுக்குள்ள இந்தந்த ஜாதியினர் மட்டும்தான் கருவறைக்கு உள்ள வர முடியும், அவங்கள தவிர வேற யாரும் உள்ள வர முடியாது, இதுதான் இந்த கோவிலோட வழக்கம் அப்படின்னு சொல்லி அறநிலையத்துறையும் ரெண்டு பக்கத்துக்கு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், ஆரிய பார்ப்பனர்கள் சொல்வதை அச்சு பெசகாம சொல்றதுக்கு நீங்க எதுக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்கணும்? இதுதான் உங்களுடைய தெம்பு, திராணி, ஆண்மை எல்லாமேவா? இப்ப நாங்க மட்டும்தான் அர்ச்சகராவோம், எங்களுக்கு மட்டும்தான் அதுக்கான உரிமை இருக்கு, ஆகமத்துல அப்படிதான் சொல்லி இருக்கு அப்படின்னு ஆரிய பார்ப்பனர்கள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை ஏத்துக்கிட்டீங்களா? இல்ல இல்ல. அதை எதிர்த்து அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தோம்ல, இன்னைக்கும் அதுக்காக பல சட்ட போராட்டங்களை நடத்திக்கிட்டு தானே இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நேற்றைக்கு இசைஞானி ilayaraja அவர்கள் அர்த்த மண்டபத்தில் இருந்து வெளியேற்றியது தொடர்பாக அந்த கோவில் அர்ச்சகர்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்தா அச்சு பெசகாம அதை அப்படியே ஈயடிச்சான் காப்பியா கொண்டு வந்து நீங்களும் வெளியிடுறீங்க. இதுக்கெல்லாம் கூச்சப்படணும், வெக்கப்படணும். நியாயமான திராணி உள்ள அரசா இருந்திருந்தா இந்நேரம் என்ன செஞ்சிருக்கணும்? அவரை அவமதித்த அர்ச்சகர்களை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே தீண்டாமைய கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்நேரத்துக்கு கைது செஞ்சிருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க ஊதுவாங்களாம், இவங்க அப்படியே ஆடுவாங்களாம்.
வெக்கக்கேடு. சரி, இந்த திராவிடர்களை விடுவோம். இந்த விஷயத்துல கோவில் அர்ச்சகர்களுக்கு முட்டு கொடுக்க வந்த சில சங்கிங்க என்ன தெரியுமா பேசுது? நாம எல்லாரும் சமம் தானே, நமக்கு இடையில எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லல்ல, நாளைக்கு நாம யாராவது நினைச்ச நேரத்துல போய் முதலமைச்சரை பார்க்க முடியுமா? முடியாது இல்ல. அதுக்குன்னு சில ப்ரொசீஜர் புரோட்டோகால் இருக்குல்ல. அப்படிதான் யார் யார் அர்த்த மண்டபத்துக்குள்ள வரணும், யார் யார் கருவறைக்கு உள்ள வரணும் அப்படிங்கிறதுக்கும் சில ப்ரொசீஜர் இருக்கு, சில புரோட்டோகால் இருக்கு. அதன்படிதான் நேத்து அர்ச்சகர்கள் நடந்துகிட்டாங்க. இதை எப்படி தப்புன்னு சொல்லலாம்னு கேவலமான ஒரு முட்டு கொடுக்குறாங்க. அதாவது பைத்தியங்களை திருத்தலாம், பைத்தியம் மாதிரி நடிக்கிறவங்களை எப்படி திருத்துவீங்க? எது கூட எதை கொண்டு வந்து முடிச்சு போடுறது? இப்ப இவங்க சொல்ற மாதிரி முதலமைச்சரை நான் நினைச்ச உடனே போய் பார்க்க முடியாது. ஆனா சரியான ப்ரொசீஜர், சரியான வழிமுறைகளை பின்பற்றி சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடைபிடித்தால் யாரு வேணும்னாலும், எப்படி இந்த நாட்டுல கடைக்கோடி குடிமகன் கூட முதலமைச்சரை போய் பாத்திர முடியும். ஆனா முறையாக வேதம் படித்து சாஸ்திரங்களை கற்றுக்கொண்டு பூஜை புனஸ்காரங்களை பழகி கொண்டு தேவாரம், திருவாசகம், 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு எல்லாத்தையும் கத்துக்கிட்டு முறையா அர்ச்சகர் பயிற்சி முடிச்சு வந்தா கூட நாங்க கருவறைக்குள்ள போக முடியாது அப்படின்னு சொல்றாங்களே, இதுவும் முதலமைச்சரை பார்க்கறதும் ஒன்னா? எப்படி இது ரெண்டுத்தையும் சமப்படுத்துறாங்க சங்கிங்க? அதனால தான் சொல்றது, சங்கிகள் என்பவர்கள் மனித குலத்திற்கே எதிரானவர்கள் அப்படின்னு. தெளிவா புரியுதா? சங்கிகளை சொல்லி கூட குத்தம் கிடையாது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டமே இந்த தீண்டாமையை ஆதரிக்குது. எப்படின்னு கேக்குறீங்களா? இப்ப இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி எல்லாருமே சமந்தான். ஒரு மனிதனை அவனுடைய சாதி, மதம், இருப்பிடம், மொழி, இனம், மாநிலம் இது எதை வைத்தும் அவனிடம் பாகுபாடு காட்டக்கூடாது, தீண்டாமையை கடைபிடிக்க கூடாது. மீறினால் அது சட்டப்படி குற்றம், மிக கடுமையான தண்டனைகள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சட்டம் சொல்லுது. ஆனா அதே சட்டத்துக்குள்ளதான் ஒருவன் தன்னுடைய மத பழக்க வழக்கங்களை, கஸ்டம்ஸ் அண்ட் யூசேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, அந்த மத பழக்க வழக்கங்களை முழுமையாக கடைபிடிப்பதற்கு முழு உரிமையும் சுதந்திரமும் இருக்கு அப்படின்னு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல தெளிவா சொல்லி இருக்கு. இப்ப இந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு இங்க பாருங்க, அரசியல் அமைப்பு சட்டத்துல எங்களோட மத பழக்க வழக்கம், கஸ்டம் அண்ட் யூசேஜ கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கு. எங்களோட சாஸ்திர சம்பிரதாயம் இப்படிதான் இருக்கு, இவங்க மட்டும்தான் அர்ச்சகர் ஆகணும், இவங்க எல்லாம் ஆகக்கூடாது, இவங்க எல்லாம் அர்த்த மண்டபத்துக்கு உள்ள வரக்கூடாது, கருவறைக்கு உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு. அதன்படிதான் நாங்க நடந்துக்கிறோம், அதனால நாங்க எந்த தப்பும் செய்யல அப்படின்னு சட்டப்படியே தங்களோட தீண்டாமை எண்ணத்தை நியாயப்படுத்திக்கிறாங்க. இந்திய அரசியல் அமைப்பு சட்டமே இவ்வளவு முரண்பாடுகளோட தான் இருக்கு.
அப்படி இருக்கும்போது நாம யார நொந்து என்ன ஆக போகுது? திரும்ப திரும்ப சொல்றேனே, திராணி உள்ள ஆண்மையுள்ள ஒரு தமிழன் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா மட்டும்தான் இந்த தீண்டாமை கொடுமைகள் ஒழியும். அதை விட்டுட்டு சும்மா மேல் பூச்சிக்கு அலங்காரத்துக்கு நாங்களும் ஆரியத்தை எதிர்க்கிறோம், நாங்களும் ஜாதியை எதிர்க்கிறோம், நாங்களும் சனாதனத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு பேசுற திராவிடர்களால இங்க எந்த ஒரு மாற்றமும் வரவே வராது. இத்தனை ஆண்டுகள்ல ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவரை அறநிலையத்துறை அமைச்சராக திமுகவோ அதிமுகவோ ஆக்கி இருக்கிறாங்களா? சொல்லுங்க, செஞ்சிருக்கிறாங்களா? செய்யவே மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த சாதி ஆதிக்க புத்தி, பண்ணையார் தனம் எல்லாம் அந்த செயலை செய்யவே விடாது. சரியா? ஆக நேற்றைக்கு இளையராஜாவிற்கு நடந்தது அப்பட்டமான சாதிய தீண்டாமை என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நியாயப்படி பார்த்தா அந்த தீண்டாமை கொடுமையை செய்த அர்ச்சகர்களை கைது செஞ்சிருக்கணும். ஆனா அதை செய்யாம அவங்க கொடுத்த விளக்கத்தை அப்படியே வெளியிட்டு இருக்கு இந்த கோழை திராவிட மாடல் அரசு. தெளிவா புரிஞ்சு போச்சா? இது அப்படியே ஓரமா தூக்கி வைங்க. நேற்று ilayaraja விஷயத்துல நடந்தது இதுதான். ஆனா இன்னொரு விஷயமும் நடந்துச்சு. அது என்ன தெரியுமா? rangarajanNarasimhan அவர்களோட கைது. நீங்களே செய்தியில பார்த்திருப்பீங்களே. யார் udhayanidhistalin அவர்கள் 3 ஜீயர்களுக்கு பாத பூஜை செய்து தன்னுடைய பிராமண தோஷத்தை போக்கிக் கொண்டார் அப்படிங்கிற செய்தியை வெளியிட்டாரோ அந்த rangarajanNarasimhan மேல அவதூறு வழக்க பதிவு செஞ்சு காவல்துறை அவரை கைது செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு மீண்டும் ஒரு வழக்குல அவரை கைது செய்ய போறதா பேசிக்கிறாங்க. இந்த செய்தியை மூடி மறைக்கிறதுக்காகத்தான் இந்த விஷயத்தை பூதாகரமாக்குனாங்க. சரிப்பா, இதுல எங்க உதயநிதி மறுபடியும் பாத பூஜை செஞ்சாரு அப்படின்னு இருக்கு இந்த கேள்வி வருதா? சொல்றேன், அவசரப்படாதீங்க. இப்ப ரங்கராஜ நரசிம்மனை எப்படி கைது செய்யலாம்னு யோசிச்ச திராவிடர்கள், அவரை எப்படி பழிவாங்கலாம்னு யோசிச்ச திராவிடர்கள் என்ன தெரியுமா செஞ்சாங்க? நேரா ஸ்ரீபெரும்புத்தூர் ஜீயர் கிட்ட போயிட்டு அவர் மேல அவதூறு வழக்கு கொடுங்க, நாங்க அதை வச்சு அவரை கைது செஞ்சிடறோம்னு சொல்லி ஸ்ரீபெரும்புத்தூர் ஜீயரோட காலை புடிச்சு அழுது கண்ணீராலேயே அவருடைய பாதத்தை கழுவி பாத பூஜை செஞ்சு வேண்டி இருக்கிறாங்க. அதனால அவரும் rangarajanNarasimhan மேல அவதூறு வழக்கு கொடுத்திருக்கிறாரு. அதை வச்சு அவரை கைது செஞ்சிருக்கிறாங்க. நீங்க எல்லாருமே ரங்கராஜ நரசிம்மனோட காணொலியை பாத்தீங்கல்ல? இப்ப நாமளும் கூட அவர் வெளியிட்ட அந்த குரல் பதிவை வெளியிட்டு இருந்தோம், அதை கேட்டீங்கல்ல? எங்கேயாச்சும் ஒரு இடத்துல அவரு திருப்பெரும்புதூர் ஜீயரை ஒரு வார்த்தை அவதூறா பேசியிருக்கிறாரா? ஒரு இடத்துலயும் பேசல. அப்புறம் எப்படி அவர் மேல அவதூறு வழக்கு கொடுத்தாங்க? இத பத்தி சில வழக்கறிஞர்கள் கிட்ட நான் கேட்டேன். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, Article 21 right to privacy act அடிப்படையில், அதாவது தனி மனித உரிமை அடிப்படையில ஒருவர் மற்றொருவருடன் பேசிய அலைபேசி உரையாடலை பதிவு செய்து வெளியிடுவதும் குற்றம் தான். அதாவது இன்னொரு நபரோட அனுமதியே இல்லாம அவரோட குரல் பதிவை வெளியிடுறதும் தப்பு தான், அதுவும் அவதூறு தான் அப்படின்னு சொல்றாங்க. சோ ஓகே, இதன் அடிப்படையில தான் ரங்கராஜ நரசிம்மனை கைது செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இது அவ்வளவு கடுமையான ஒரு குற்றம் கிடையாது, ரொம்ப சீக்கிரத்திலேயே அவரு வெளியே வந்துருவாரு. அப்படி அவர் வந்துடவே கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் மேல மேல புதிய புதிய வழக்குகளா போட்டு அவரை மறுபடியும் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை ஆளும் திமுக அரசும் அதன் காவல்துறையும் எடுத்துக்கிட்டு இருக்கு. அதாவது udhayanidhistalin செய்த ஆரிய அடிமைத்தனத்தை வெளியிட்டு விட்டார் அப்படிங்கிற காரணத்துக்காக ரங்கராஜ நரசிம்மனை பழி வாங்குவதற்காக இந்த கைது நடவடிக்கையை செஞ்சிருக்கிறாங்க. இதுக்காக யாருடைய காலை பிடிச்சி கெஞ்சிருக்கிறாங்க? யாருடைய காலுக்கு மறுபடியும் பாத பூஜை செஞ்சிருக்கிறாங்க? திருப்பெரும்புதூர் ஜீயருடைய காலுக்கு. இப்ப தெரியுதா? அவருடைய காலை புடிச்சு கெஞ்சிருக்கிறாங்க, ஐயா எப்படியாவது அவர் மேல அவதூறு வழக்கு கொடுங்க, நாங்க அவரை கைது செஞ்சே ஆகணும், இல்லைன்னா சின்னவர் எங்களை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு காவலர்கள் போய் கெஞ்சிருக்கிறாங்க. வெக்கமா இல்ல இப்படி எல்லாம் நடந்துக்கிறதுக்கு? சே, இதுக்கெல்லாம் அசிங்கப்படணும் இப்படி எல்லாம் பழி வாங்குறதுக்கு. அவ்வளவு ரோஷம் இருந்திருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? நான் யாருடைய பாதத்திற்கும் பூஜை செய்ய மாட்டேன், நான் பேசுனது பேசுனதுதான், நான் என்னுடைய கொள்கை கோட்பாட்டுல உறுதியா இருப்பேன், அதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்கவே இருக்காது அப்படின்னு ஸ்டெடியா நின்னு இருக்கணும். அதை விட்டுட்டு தோஷம் வந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே பயந்து போய் 3 ஜீயர்களை கூட்டிக்கிட்டு வந்து பாத பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அந்த ரகசியத்தை ஒரு மனுஷன் வெளியே சொல்லிட்டாரு அப்படின்னு உடனே அவரை பழி வாங்குறதுக்காக வேற ஒருத்தரை தூண்டி விட்டு அவதூறு வழக்கு போட வச்சு அவரை கைது செய்யறீங்க. இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், rangarajanNarasimhan udhayanidhistalin அவர்களை பற்றி சொன்ன செய்தி பொய் அப்படின்னா துணை முதலமைச்சர் அவதூறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லியே அந்த புகாரின் அடிப்படையிலேயே அவரை கைது செஞ்சிருக்கலாமே. அதை விட்டுட்டு எதுக்காக திருப்பெரும்புதூர் ஜீயர் கிட்ட போய் அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி புகார் கொடுக்க சொல்லி அதை வச்சு அவரை கைது செஞ்சீங்க? அப்ப rangarajanNarasimhan சொன்ன மாதிரி udhayanidhistalin அவர்கள் பாத பூஜை செஞ்சது உண்மைதான், அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்படிதானே? அப்படிதானே இதுக்கு அர்த்தமாகுது. udhayanidhistalin அவர்களை அவதூறா பேசிட்டாருன்னு சொல்லி கைது செஞ்சிருந்தா ஓகே, இதுல ஏதோ தப்பு இருக்கு, இவர் தான் பொய் சொல்லிட்டாரு அப்படின்னு ஆகும். ஆனா அந்த விஷயம் தொடர்பா எதுவுமே பேசல. இது வரைக்கும் அதை பத்தி எந்த ஒரு திராவிட கொத்தடிமைகளும் வாயை திறந்து பேசவே இல்லை. அதற்காக இந்த கைது நடவடிக்கையும் நடக்கல. அப்படி இருக்கும்போது நமக்கே ஒரு விஷயம் தெளிவாகுதா இல்லையா? udhayanidhistalin அவர்கள் கட்டாயமாக 3 ஜீயர்களுக்கு பாத பூஜை செய்திருக்கிறார். அந்த ரகசியம் வெளிப்பட்டு விட்டது அப்படின்னு உடனே எப்படியாவது அந்த ரகசியத்தை வெளியிட்ட ரங்கராஜ நரசிம்மனை பழிவாங்க வேண்டும், கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் திருப்பெரும்புதூர் ஜீயர் கிட்ட போய் அவருடைய காலை புடிச்சு கெஞ்சி rangarajanNarasimhan மேல அவதூறு புகார் கொடுக்க சொல்லி அதை வச்சு கைது செஞ்சிருக்கிறீங்க.
அதாவது எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்ல அப்படின்னு நீங்களே உங்களை காட்டி கொடுத்துக்கிட்டீங்க. இவ்வளவுதான் இந்த திராவிடர்களோட தெம்பு, திராணி, யோக்கியதை, ஆண்மை எல்லாமே. இவனுங்களா ஆரியத்தை எதிர்க்க போறானுங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இந்த கதையை சொல்லி தமிழர்களை ஏமாத்துவானுங்கன்னு தெரியல. பார்க்கலாம் இன்னும் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.